Hi friends, welcome to lovely mom and daughter channel. நம்ம ராமாயணம் கதை தான் பார்த்துட்ருக்கோம், பாலகாண்டம். அதில் வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து ராமர் வில்லை வளைத்தல் பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து ராமன் சீதை கல்யாணம் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வில்லொடைஞ்ச சத்தம் வந்து எல்லா இடத்துலையும் கேட்டுச்சு. ஆனால் சீதைக்கு மட்டும் கேட்கவே இல்லை. ஏன்னா சீதா ராமரையே நினச்சிட்டு மனம் உருகிட்டு இருந்தா. அப்போ நீலமாலை அப்படிங்கிற அவளுடைய தோழி ஓடி வந்து சீத்தை கிட்ட ராமன் வில்ல முறிச்சிட்டான் அப்படிங்கிற செய்தியை வந்து சொல்றா. அன்று விஸ்வாமித்ர முனிவரோட மிதிலைக்கு வந்த ராமன் தான் வில்லை முறித்தான் அப்படின்னு சொல்றான் அந்த தோழி. அதுக்கு சீத்தை, அப்படின்னா நான் அன்னைக்கு கன்னி மாடத்திலிருந்து பார்த்த அந்த கார்வண்ணன் தான் வில்ல முறிச்சிருப்பான் அப்படின்னு தெரிஞ்சு ரொம்பவே சந்தோஷப்படுறா. விஸ்வாமித்ர முனிவர் தசரத சக்கரவர்த்தியை வரவழைச்சு திருமணம் செய்யறது தான் சிறந்த முறை அப்படின்னு சொல்றார். அதனால ஜனகர் தூதர்களை கூப்பிட்டு ஒரு ஓலையை கொடுத்து அயோத்திக்கு சென்று இங்கே நடந்ததெல்லாம் தசரத சக்கரவர்த்தி கிட்ட கூறி அவரை கூட்டிட்டு வரும்படி கட்டளையிடுறாரு. ஜனக மகாராஜாவோட தூதர்களும் மூணு நாட்கள் பயணம் செஞ்சு அயோத்தியை அடைஞ்சாங்க. அவங்க தசரத மன்னரை பார்த்து, தசரத சக்கரவர்த்தி அவர்களே, ஜனக மகாராஜர் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை அனுப்பியிருக்காரு. விஸ்வாமித்ரருடன் மிதிலைக்கு வந்த ராமர் சீதையோட சுயம்வரத்துல நாணை இழுத்து சிவதனுச ஒடிச்சிட்டாரு. ஜனக மகாராஜார் உங்களுடைய புத்திரனுடைய விவாக அனுமதியையும் உங்களுடைய வரவையும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. ராமனுடைய வீர செயலையும் ராமனால சிவதனுசு முறிப்பட்டதையும் கேட்ட தசரத சக்கரவர்த்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டார். தன்னுடைய நாட்டு மக்களுக்கெல்லாம் தசரதன் ராமருடைய திருமணத்தை பத்தி செய்தியை தெரிவிச்சான். நாட்டு மக்களும் எல்லோருமே ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சாங்க. தசரதரோட ஆணைப்படி தேர், யானை, குடை, கொடிகள், சேனைகள் அப்படின்னு எல்லாமே புறப்பட்டன. வீரர்களும் பெண்களும் மிதிலையை நோக்கி பிரயாணம் செஞ்சாங்க. வழி எங்கும் ஒரே ஆடல் பாடல், அவங்களுக்கே திருமணம் நடப்பது போல ரொம்பவே சந்தோஷப்பட்டு போனாங்க. இப்படி தசரதர் தன்னுடைய பரிவாரங்களோட பயணம் செஞ்சு அஞ்சு நாள்ல மிதிலையை அடைஞ்சார். அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்த ஜனகர் அவங்கள வரவேற்று அழைச்சிட்டு போனாரு.
ராமரும் லக்ஷ்மணரும் தாய் தந்தையர்கிட்ட ஆசிர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. எல்லாருமே திருமண மண்டபத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. நிறைய தேசத்துல இருந்தும் மக்கள் வந்து திருமண நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக வந்திருந்தாங்க. திருமண நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளெல்லாம் நடந்தது. சீத்தைய திருமணத்திற்காக அவங்களுடைய தோழிகள் வந்து அழகா அலங்கரிச்சிட்டு இருந்தாங்க. அந்த மண்டபத்துல இருந்தவங்கெல்லாம் சீத்தைய பார்க்க ராமருக்கு ஆயிரம் கண்கள் வேண்டும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. இன்னொருத்தங்களெல்லாம் ராமரை பார்க்க சீதைக்கு ஆயிரம் கண்கள் வேண்டும் அப்படின்னும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சீத்தையோட அழகை பார்த்து அங்க இருந்தவங்க எல்லாருமே கண்களையே இமைக்க மறந்துட்டாங்க. ராமரும் சீத்தையை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. சீத்தை தன்னுடைய இருக்கையில் உட்கார்ந்து தன்னுடைய கண்ணை சிறிது மேல் நோக்கி பார்த்து அன்னைக்கு கன்னிமாடத்துல பார்த்த அந்த அழகன்தான் தன்னை கல்யாணம் செஞ்சுக்க போற மணவாளன் அப்படிங்கிறத உறுதி செஞ்சு கொண்டு மகிழ்ச்சி அடைஞ்சா. தசரதன் வசிஷ்டரை பார்த்து திருமண நாள் எப்ப வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டார். ஜனகர் விஸ்வாமித்ர முனிவர்கிட்ட என்னுடைய மகளை ராமருக்கும் என்னுடைய தம்பியோட மகளை லக்ஷ்மணனுக்கும் பரதன் சத்ருக்னருக்கும் கொடுக்க சம்மதிச்சு இரண்டாம் நாளான பங்குனி உத்திரம் நாளில் நாலு பேருக்கும் திருமணம் செஞ்சு வைப்பதாக நிச்சயம் செஞ்சு கொண்டாங்க. அந்த திருமணத்திற்காக எல்லா வேலைகளையும் வேக வேகமாக செஞ்சிட்டு இருந்தாங்க. நாளை திருமணம் அப்படிங்கிறதுனால சீதா ராமனை நினைச்சும் ராமர் சீத்தையை நினைச்சும் ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. மிதிலை மக்கள் எல்லாருமே திருமணத்தை பார்க்க தங்களை அலங்கரிச்சுக்கிட்டு வந்திருந்தாங்க. ராமர் மங்கள நீராடி காதணிகள், திலகம், முத்தாரம், பட்டாடையெல்லாம் உடுத்தி நிறைய ஆபரணங்களெல்லாம் அணிஞ்சிட்டு அலங்காரமாய் தேரில் ஏறி திருமண மண்டபத்துக்கு வந்து சேர்ந்தார். மண்டபத்தில் ஹோமம்லாம் தொடங்கி வசிஷ்ட முனிவருடைய முன்னிலையில் எல்லா சடங்குகளும் தொடங்கிடுச்சு. முனிவர்கள் எல்லாம் வேத மந்திரங்கள் எல்லாம் சொல்ல ஜனகர் சீத்தையோட கையை பிடிச்சு ராமர் கையில கொடுத்து கன்னிகாதானம் செஞ்சு வச்சாரு. அந்தணர்களும் தேவர்களும் ஆசிர்வாதம் செஞ்சாங்க. மன்னர்கள் எல்லாம் வாழ்த்து சொல்ல மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியோட ஆரவாரம் செஞ்சாங்க.
ராமரும் சீதையும் அக்னியை வலம் வந்து வணங்கினாங்க. திருமண சம்பிரதாயப்படி அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து ராமன் சீதையோட கழுத்துல மங்கள நாண் கட்டினாரு. அதே மண்டபத்துல லக்ஷ்மணன் ஊர்மிளைக்கும், பரதன் மாண்டவிக்கும், சத்ருக்னன் ஸ்ருதகீர்த்திக்கும் திருமணம் நடந்தது. திருமணம் முடிஞ்ச உடனே தசரதர் மிதிலையில கொஞ்ச நாள் தங்கினார். விஸ்வாமித்ர முனிவர் ராமனுக்கு வேதங்கள்ல சில ராஜநீதிகளை கற்றுக் கொடுத்தாரு. பிறகு விஸ்வாமித்ர முனிவர் தவம் செய்வதற்காக இமயமலைக்கு போனார். ஜனகர் ராமர்கிட்ட, உன் மனைவியான என் மகள் சீதை இனிமே நீ செல்லும் தர்ம நெறியில் உன்னுடன் துணையாக இருப்பாள், உன்னுடைய நிழல் போல எப்பவுமே உன்னோடையே இருப்பா அப்படின்னு சொல்லி சீத்தைய ராமன் கிட்ட ஒப்படைச்சாரு. ஜனகர் நாலு பெண்களுக்கும் சீதனம் தந்து அறிவுரை சொல்லி வழி அனுப்பினார். ராமரும் சீதையும் தனி தேரில் புறப்பட்டாங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. லாஸ்ட் வீடியோஸோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். Thanks for வாட்சிங்.